بسم الله الرحمن الرحيم.
ஹஜ் செய்வதற்கான வழிகாட்டி.
وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق.
ஹஜ்ஜுக்கு செல்வோர் தங்களது ஹஜ் பயணத்தை மூன்று வகையில் அமைத்து கொள்ளலாம். தமத்து முறையில் ஹஜ் செய்பவர்கள் துல்ஹஜ் மாதத்திற்கு முந்தைய மாதங்களிலேயே உம்ராவிற்கான இஹ்ராம் அணிந்து உம்ராவை செய்து முடித்துவிட்டு இஹ்ராமின் போது தடுக்கப்பட்ட காரியங்களை ஹஜ்ஜிற்குரிய இஹ்ராம் கட்டுகிற வரை செய்து கொள்கிற முறைக்கு பெயர்தான் தமத்து ஹஜ். தமத்து என்கிற முறையில் ஹஜ் செய்பவர்கள் இந்த காணொளியில் வருகிறபடி உம்ராவுக்கான வணக்க நிரல்களை வரிசையாக நிறைவு செய்து இஹ்ராமை களைந்துவிட்டு பின்னர் மீண்டும் ஹஜ்ஜுக்கான வணக்க நிரல்களை இந்த காணொளியில் உள்ளதை போன்று செய்து முடித்தால் தமத்து முறையில் ஹஜ் செய்து விடலாம். கிரான் முறையில் ஹஜ் செய்பவர்கள் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் எந்த ஒரு இடைவேளையும் இல்லாமல் அப்படியே அதே இஹ்ராமிலேயே ஹஜ் முடிகிற வரை தொடர்ந்து நீடிப்பதற்கு ஹஜ் கிரான் என்று பெயர். கிரான் என்றால் சேர்த்து செய்தல் என்று பொருள். ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்வதால் இந்த பெயர் வழங்கப்படுகிறது. கிரான் முறையில் ஹஜ் செய்ய விரும்புவோர் இந்த காணொளியில் குறிப்பிடப்பட்டபடி இஹ்ராம் அணிந்து கொண்டு ஒரே இஹ்ராமில் உம்ராவையும் ஹஜ்ஜையும் செய்து முடிக்க வேண்டும். இதில் உம்ரா செய்யும் போது சஃபா மர்வாவுக்கு இடையில் சஇ செய்திருந்தால் ஹஜ்ஜின் போது சஇ செய்ய தேவையில்லை. அல்லது உம்ராவின் போது சஇ செய்யாமல் ஹஜ்ஜின் போது மட்டும் சஇ செய்து கொள்ளலாம். ஹஜ் இஃப்ராத். இஃப்ராத் என்றால் தனித்து செய்தல் என்பது பொருள். ஹஜ்ஜை மட்டும் தனித்து செய்வதற்கு இஃப்ராத் என்று சொல்லப்படும். இவ்வகை ஹஜ் செய்பவர்கள் உம்ரா செய்ய மாட்டார்கள். ஹஜ் இஃப்ராத் செய்ய விரும்புபவர்கள் இந்த காணொளியில் குறிப்பிடப்பட்டபடி ஹஜ்ஜுக்கான வணக்க நிரல்களை செய்தால் மட்டும் போதும். அவர் ஹஜ் இஃப்ராத் செய்துவிடலாம்.
இந்த மூன்று வகைகளில் எந்த முறைகளில் வேண்டுமானாலும் ஹஜ் செய்யலாம். இனி இந்த காணொளியில் நபிகளார் நிர்ணயித்த இஹ்ராம் அணிவதற்கான எல்லைகள், இஹ்ராமுக்கான ஒழுங்குகள் போன்ற அடிப்படை தகவல்களை பார்த்துவிட்டு உம்ராவுக்கான வணக்க நிரல்களையும் அதைத் தொடர்ந்து ஹஜ்ஜுக்கான வணக்க நிரல்களையும் பார்ப்போம்.
உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரக்கூடியவர்கள் இஹ்ராம் அணியும் எல்லைகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில எல்லைகளை நிர்ணயித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் மதினா வழியாக வருபவர்கள் துல்ஹுலைஃபா என்ற இடத்திலேயும், சாம் வழியாக வருபவர்கள் ஜோஃபா என்ற இடத்திலேயும், நஜ்து வழியாக வருபவர்கள் கர்னுல் மனாசில் என்ற இடத்திலேயும், யமன் வழியாக வருபவர்கள் எலம்லம் என்ற இடத்திலேயும் இஹ்ராம் அணிய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயம் செய்தார்கள்.
இதன்படி இந்தியாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் சஅதியா என்று அழைக்கப்படும் எலம்லம் என்ற பகுதியில்தான் இஹ்ராம் அணிய வேண்டும். இஹ்ராம் அணிதல். இஹ்ராம் அணிவதற்கு முன்பாக குளித்து கொள்ள வேண்டும். இஹ்ராமின் போது ஆண்கள் அணிய வேண்டியவை: தையல் இல்லாத மேல்துண்டு, தையல் இல்லாத வேஷ்டி, காலில் செருப்பு அணிந்து கொள்ளலாம். இஹ்ராமின் போது தடுக்கப்பட்ட செயல்கள்: முடிகளை வெட்டக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது, நறுமணங்களை பூசக்கூடாது, ஆண்கள் தலையை மறைக்கக்கூடாது, கால் சட்டை அணியக்கூடாது, மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது, திருமணம் முடிக்கவோ பெண் பேசவோ கூடாது, வேட்டையாடக்கூடாது. பெண்கள் அணியக்கூடாதவை: முகத்தை மறைப்பது கூடாது, கைகளுக்கு உறை அணியக்கூடாது. இப்படி குறிப்பிட்டபடி இஹ்ராமுக்குரிய ஆடையை அணிந்து விமானம் அல்லது வேறு வாகனம் மூலம் இஹ்ராம் அணியும் எல்லையை அடைகிறவர் இஹ்ராம் என்ற நிலைக்கு வர கூற வேண்டியது. தமத்து முறையில் ஹஜ் செய்பவர் லப்பைக்க உம்ரத்தன் என்று கூறிக்கொள்ள வேண்டும். கிரான் முறையில் ஹஜ் செய்பவர் லப்பைக்க ஹஜ்ஜன் வ உம்ரத்தன் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். இஃப்ராத் முறையில் ஹஜ் செய்பவர் லப்பைக்க ஹஜ்ஜன் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும்.
இஹ்ராம் கட்டும் எல்லையிலிருந்து புறப்படும் போது கிப்லாவை நோக்கி தல்பியா சொல்ல துவங்க வேண்டும். தல்பியாவின் வாசகங்கள்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
இந்த தல்பியா வாசகங்களை ஆண்களும் பெண்களும் மக்காவின் ஹரம் எல்லை வரை சத்தமிட்டு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உம்ராவின் வணக்க நிரல்கள்.
காபாவில் நுழையும் போது மற்ற பள்ளிகளைப் போன்றே வலது காலை எடுத்து வைத்து நுழைந்து அல்லாஹு மஃப்தஹலி அப்வாப ரஹ்மதிக என்று பிரார்த்திக்க வேண்டும். பள்ளியில் நுழைந்தவுடன் தவாஃப் செய்வதற்கு தோதுவாக ஆண்கள் மட்டும் தமது வலது தோள் புஜத்தை திறந்தவாறு ஆடையை அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்து காபாவை தனது இடது புறமாக அமையச் செய்து ஹஜருல் அஸ்வதை கையால் தொட்டு அந்த கையை முத்தமிடுவோ அல்லது ஹஜருல் அஸ்வதை தொட முடியவில்லை என்றால் தொடுவது போல செய்கை செய்து கொண்டு அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். ஹஜருல் அஸ்வத் என்கிற பகுதியிலிருந்து 7 சுற்றுக்கள் சுற்ற வேண்டும். அதில் முதல் 3 சுற்றுக்களை வேகமாகவும் மீதம் இருக்கிற 4 சுற்றுக்களை மெதுவாகவும் சுற்ற வேண்டும். இதில் காபாவின் மூன்றாவது மூலையில் அமைந்திருக்கிற ருக்னுல் யமானிக்கு வரும்போது கையால் தொட்டு முத்தமிட வேண்டும். தொட முடியவில்லை என்றால் செய்கை தேவையில்லை. அந்த ருக்னுல் யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வதுக்கு இடையே வரும்போது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கீனா அதாபன்னார் என்கிற பிரார்த்தனையை ஓதிக்கொள்ள வேண்டும்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
இப்படி ருக்னுல் யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வதை அடைந்தால் முதல் சுற்றை நிறைவு செய்து விட்டோம். அதைத் தொடர்ந்து முதல் சுற்றில் எப்படி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி செய்கை செய்தோ தொட்டு முத்தமிட்டோ தொடங்கினோமோ அதே போன்று ஹஜருல் அஸ்வதிலிருந்து அடுத்த சுற்றை தொடங்கி ருக்னுல் யமானியிலிருந்து நாம் ஹஜருல் அஸ்வதை அடைகிற நேரத்தில் மீண்டும் ரப்பனா அத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கீனா அதாபன்னார் என்கிற பிரார்த்தனையை ஓதிக்கொள்ள வேண்டும். இதோடு இரண்டாவது சுற்றும் நிறைவடைகிறது. அதே போன்று 3, 4, 5, 6, 7 என்று 7 சுற்றுக்களையும் நாம் நிறைவு செய்ய வேண்டும்.
ஏழாவது சுற்றை முடித்தவுடன் தன்னுடைய வலது புறத்தை மூடிக்கொண்டு மக்காம் இப்ராஹிமுக்கு சென்று வத்தகது மி மக்காம் இப்ராஹிம முசல்லா என்று ஓத வேண்டும். அந்த இடத்தில் 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும். அந்த ரக்காத்துகளில் முதலாவது ரக்காத்தில் குல்யா ஐயுஹல் காஃபிரூன் என்று துவங்கக்கூடிய சூறாவையும், இரண்டாவது ரக்காயத்தில் குல்ஹுவல்லாஹு அஹத் என்கிற அத்தியாயத்தையும் துணை சூறாவாக ஓத வேண்டும். தொழுது முடித்தவுடன் ஜம்ஜம் நீரை நோக்கி சென்று அதை பருகிக் கொள்ள வேண்டும். அதை சிறிதளவு தனது தலையிலேயும் ஊற்றிக்கொள்ள வேண்டும்.
பிறகு மீண்டும் ஹஜருல் அஸ்வதுக்கு வந்து அதை முத்தமிட வேண்டும். சஃபா மர்வாவில் சஈ செய்யுதல்.
பிறகு அங்கிருந்து சஃபாவிற்கு வர வேண்டும். வந்து இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா என்கிற வசனத்தை ஓதிக்கொண்டு, அல்லாஹ் முதலில் சஃபாவை சொல்லியிருப்பதால் சஃபாவை கொண்டு துவங்குகிறேன் என்று கூறிக்கொண்டு சஃபாவிலிருந்து துவங்கும் விதமாக அதன் மீது ஏறி காபாவை பார்க்க வேண்டும். காபாவை நோக்கி லா இலாஹ இல்லல்லா என்று கூற வேண்டும். அதைத் தொடர்ந்து அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று 3 தடவை கூற வேண்டும். அதைத் தொடர்ந்து
لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده أنجز وعده ونصر عبده وهزم الأحزاب وحده.
இந்த திக்ரை 3 தடவை கூற வேண்டும். இந்த திக்ருகளுக்கு இடையே நமக்கான துவாக்களையும் செய்து கொள்ள வேண்டும். இதன் பிறகு சஃபாவிலிருந்து மர்வாவை நோக்கி ஓட வேண்டும். அதிலும் சஃபாவிலிருந்து செல்லும்போது பச்சை நிற விளக்குகளால் அடையாளமிடப்பட்ட இடத்தை சற்று வேகமாக ஆண்களும் பெண்களும் கடக்க வேண்டும். அந்த இடத்தை கடந்தவுடன் சாதாரணமாக ஓடி மர்வாவை அடைய வேண்டும். இப்படி அடைந்தால் முதல் சுற்று நிறைவடைந்து விடும். மர்வாவுக்கு வந்து அதில் ஏறி கிப்லாவை முன்னோக்கி சஃபாவில் செய்தது போன்ற திக்ருகளை துவாக்களை இங்கும் அப்படியே செய்ய வேண்டும். பிறகு சஃபாவை நோக்கி திரும்பி வர வேண்டும். இது இரண்டாவது சுற்றாகும். பின்னர் மீண்டும் மர்வாவுக்கு செல்ல வேண்டும். இப்படியே கடைசி சுற்று மர்வாவில் முடிகிற விதத்தில் 7 சுற்றுக்கள் சுற்ற வேண்டும்.
இப்படி ஏழாவது சுற்று நிறைவடைந்ததும் தங்களுடைய தலைமுடியை குறைத்து கொள்ள வேண்டும்.
இத்துடன் உம்ரா நிறைவடைகிறது. தமத்து முறையில் ஹஜ் செய்வோர் இதன் பிறகு துல்ஹஜ் பிறை 8 ஹஜ்ஜுக்குரிய இஹ்ராம் கட்ட வேண்டும். அதுவரை இஹ்ராமின் போது தடுக்கப்பட்ட மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடுவது உட்பட அனைத்தும் இப்போது அனுமதிக்கப்படுகின்றது. இந்த அனுமதி துல்ஹஜ் பிறை 8 ஹஜ்ஜுக்கான இஹ்ராம் கட்டுகிற வரை நீடிக்கும். இதில் கிரான் முறையில் ஹஜ் செய்வோர் உம்ரா முடித்த பிறகு எந்த ஒரு இடைவேளையும் இல்லாமல் அப்படியே அதே இஹ்ராமிலேயே ஹஜ் முடிகிற வரை தொடர வேண்டும். ஹஜ்ஜுக்கான நிகழ்ச்சி நிரல். துல்ஹஜ் பிறை 8ஆம் நாள் ஹஜ்ஜுக்கான வணக்க நிரல்கள் தொடங்குகிறது. தமத்து முறையில் ஹஜ் செய்பவர்கள் லப்பைக்க ஹஜ்ஜன் என்று கூறி ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டிக்கொள்ள வேண்டும். இனி இஹ்ராமின் போது பேண வேண்டிய ஒழுங்குகளாக நாம் முன்னர் கூறிய அந்த ஒழுங்குகளை பேணிக்கொள்ள வேண்டும். தங்கியிருக்கும் இடத்திலேயே இஹ்ராம் கட்டி லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று துவங்குகிற தல்பியா வாசகங்களை கூறத் தொடங்க வேண்டும். 10ஆம் நாளன்று ஜம்ரத்துல் அகபாவில் கல்லெறிகிற வரை தல்பியாவை நிறுத்தாமல் சொல்ல வேண்டும். பிறகு மினாவுக்கு சென்று அங்கு மறுநாள் பிறை 9 காலை வரை தங்க வேண்டும். மினாவில் லொஹர், அசர், மஹரிப், இசா, சுபுஹ் ஆகிய தொழுகைகளை அந்தந்த நேரங்களில் தொழ வேண்டும். இதில் 4 ரகாத் தொழுகைகளை மட்டும் 2 ரகாத்துகளாக சுருக்கி தொழ வேண்டும். துல்ஹஜ் 9வது பிறையில் அரஃபாவுக்கு செல்லுதல். சூரியன் உதயமானதும் மினாவிலிருந்து அரஃபாவுக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும்போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று தொடங்குகிற தல்பியாவையோ அல்லது அல்லாஹு அக்பர் என்று தக்பீரும் சொல்லிக் கொள்ளலாம். நமீரா என்ற அரஃபாவுக்கு அருகில் உள்ள இடத்தில் உச்சி சாயும் வரை இருந்து கொள்ள வேண்டும். சூரியன் உச்சி சாய்ந்ததும் அரஃபாவுக்கு சற்று முன்பாக அமைந்திருக்கிற பத்ருல் வாதி அல்லது உர்னா என்கிற இடத்திற்கு வர வேண்டும்.
அரஃபாவில் லொஹரையும் அசரையும் சேர்த்தும் 4 ரக்காத்துகளை 2 ரக்காத்துகளாக சுருக்கியும் தொழ வேண்டும். இவ்விரு தொழுகைகளுக்கும் ஒரு பாங்கு 2 இக்காமத் சொல்ல வேண்டும். லொஹருக்கும் அசருக்கும் இடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறெதையும் தொழவில்லை. அரஃபாவில் எந்த இடத்திலும் தங்கிக் கொள்ளலாம். அரஃபா இல்லையேல் ஹஜ் இல்லை என்கிற அளவு அரஃபாவில் தங்குவது முக்கியத்துவமான ஒன்று. ஜபலுர் ரஹ்மாவில் துஆ செய்தல். ஜபலுர் ரஹ்மத் என்ற மலை அடிவாரத்தில் வந்து நின்று அங்கு கிப்லாவை முன்னோக்கி தனது கைகளை உயர்த்தி துஆ செய்ய வேண்டும். தல்பியாவும் சொல்லிக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அரஃபாவில் எங்கும் நின்று கொள்ளலாம். சூரியன் மறைகின்ற வரை அங்கு இருக்க வேண்டும். அரஃபா நாளில் ஹாஜிகளுக்கு நோன்பு இல்லை. முஸ்தலிஃபாவுக்கு செல்லுதல். சூரியன் மறைந்ததும் அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு செல்ல வேண்டும். முஸ்தலிஃபாவுக்கு வந்து சேர்ந்ததும் ஒரு பாங்கு ஒரு இக்காமத் சொல்லி முதலில் மஹரிப் தொழுகையையும் பின்னர் இக்காமத் மட்டும் சொல்லி இஷாவை 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொழ வேண்டும். இவ்விரு தொழுகைகளுக்கு இடையேயும் இஷாவிற்கு பிறகும் எந்த தொழுகையும் தொழ வேண்டாம். பிறகு சுபுஹ் வரை தூங்க வேண்டும். ஃபஜர் நேரம் உதயமானதும் ஒரு பாங்கு ஒரு இக்காமத் சொல்லி ஃபஜர் தொழுக வேண்டும். பலவீனமானவர்கள் பெண்களைத் தவிர உள்ள ஹாஜிகள் அனைவரும் முஸ்தலிஃபாவிலேயே ஃபஜர் தொழுக வேண்டும். பெண்கள் மற்றும் பலவீனமானவர்கள் நெருக்கடியை தவிர்ப்பதற்காக நடு இரவுக்கு பின் செல்லலாம். மஸ்அருல் ஹராமில் துஆ செய்தல். மஸ்அருல் ஹராமுக்கு சென்று கிப்லாவை முன்னோக்கியவாறு அல்லாஹுவை புகழ்ந்து தக்பீர் கூறி லா இலாஹ இல்லல்லாஹ் போன்ற திக்ருகளை செய்ய வேண்டும். பிரார்த்தனைகளையும் செய்து கொள்ள வேண்டும். வானம் வெளுக்கின்ற வரை, அதே சமயம் சூரியன் உதிப்பதற்கு முன்பு மஸ்அருல் ஹராமில் துஆ செய்ய வேண்டும். முஸ்தலிஃபாவில் எங்கு வேண்டுமானாலும் தங்கிக் கொள்ளலாம். மீண்டும் மினாவுக்கு செல்லுதல்.
பிறை 10 அன்று காலை சூரியன் உதிப்பதற்கு முன்னால் மினாவுக்கு திரும்ப வேண்டும். பத்னுல் முஹஸ்ஸர் என்ற இடத்தை அடைந்ததும் சற்று வேகமாக செல்ல வேண்டும். ஜம்ரத்துல் அகபாவுக்கு மைய பாதையில் செல்ல வேண்டும். கல்லறிவதற்காக முஹஸ்ஸரில், அதாவது மினாவில் கற்களை பொறுக்கிக் கொள்ள வேண்டும். ஜம்ரத்துல் அகபாவிற்கு கல்லறிவதற்காக செல்லுதல். ஜம்ரத்துல் அகபா என்பது முஸ்தலிஃபாவிலிருந்து திரும்பும்போது கடைசியில் அமைந்திருக்கும் அகபாவாகும். மக்காவிற்கு மிக அருகில் அமைந்ததாகும். மினா நமது வலது புறத்திலும் மக்கா நமது இடது புறத்திலும் அமைந்திருக்கும் நிலையில் ஜம்ரத்துல் அகபாவை முன்னோக்கி நிற்க வேண்டும். சுண்டி விளையாடக்கூடிய அளவில் உள்ள 7 சிறிய கற்களை ஜமராவில் எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லை எறியும் போதும் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூற வேண்டும். அதுவரை கூறி வந்த தல்பியாவை கல்லெறிதல் முடிந்தவுடன் நிறுத்தி கொள்ள வேண்டும். சூரியன் உதித்த பிறகுதான் கல்லெறிய வேண்டும். முஸ்தலிஃபாவிலிருந்து இரவிலேயே புறப்பட்டு வந்த பெண்களுக்கு சூரியன் உதிக்கும் முன் கல்லெறிவதற்கு அனுமதி உள்ளது. இவ்வாறு கல்லெறிந்ததும் அதுவரை இஹ்ராமின் போது தடுக்கப்பட்ட காரியங்களில் மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடுவதை தவிர மற்ற அனைத்தும் இப்போது அனுமதிக்கப்படுகிறது. இதன்படி ஹாஜி தையல் சட்டை அணிந்து கொள்ளலாம், நறுமணம் பூசிக்கொள்ளலாம். இது முதல் விடுதலை எனப்படுகிறது. கல்லெறிந்து முடித்ததும் மினாவில் அறுக்குமிடத்திற்கு வந்து தமது குர்பானி பிராணியை அறுக்க வேண்டும். தமத்து அல்லது கிரான் முறையில் ஹஜ் செய்பவர் குர்பானி கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்க இயலாதவர் அங்கு இருக்கும்போது 3 நோன்புகள், ஊருக்கு திரும்பியதும் 7 நோன்புகள் ஆக மொத்தம் 10 நோன்புகள் நோற்க வேண்டும். ஐயாமு தஸ்ரீக் என அழைக்கப்படும் 11, 12, 13 ஆகிய நாட்களில் அந்த 3 நோன்புகளை நோற்றுக்கொள்ளலாம். குர்பானி முடித்ததும் தலையை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும் அல்லது குறைத்து கொள்ள வேண்டும். மொட்டையடிப்பதே சிறந்தது. தலையை மழிப்பது ஆண்களுக்கு மட்டும்தான். பெண்கள் தலைமுடியை சிறிது குறைத்து கொள்ள வேண்டும். முடியை மழித்ததும் அல்லது குறைத்ததும் புனித ஆலயத்திற்கு சென்று ஹஜ்ஜுக்குரிய தவாஃப் செய்ய வேண்டும். இந்த தவாஃபின் போது முதல் 3 சுற்றுக்கள் சற்று வேகமாக ஓடுவதும் வலது புஜத்தை திறந்த நிலையில் ஆடை அணிவதும் இல்லை. 7வது சுற்று முடிந்ததும் மக்காம் இப்ராஹீமில் 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும்.
பிறகு சஃபா மர்வாவுக்கு இடையில் சஐ செய்ய வேண்டும். கிரான் முறையில் ஹஜ் செய்வோருக்கு ஏற்கனவே சஃபா மர்வாவுக்கு இடையில் சஐ செய்திருந்தால் இப்போது செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த தவாஃப் முடிந்தவுடன் மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபடுவது உட்பட அனைத்தும் அனுமதிக்கப்படுகிறது. இது இரண்டாவது விடுதலை எனப்படுகிறது. ஜம்ஜம் நீருக்கு அருகில் வந்து அதை பருகிக் கொள்ள வேண்டும். இஹ்ராமில் இருந்து உள்ள சலுகையை யார் பெற முடியும்? கல்லெறிதல், குர்பானி கொடுத்தல், முடி களைதல் ஆகியவை முடிந்ததும் முதல் விடுதலை என்று பார்த்தோம். இந்த சலுகையை பெற வேண்டுமானால் அன்றைய தினம் 10வது நாள் சூரியன் மறைவதற்கு முன்பு தவாஃபுல் இஃபாலா செய்தாக வேண்டும். முதல் விடுதலை பெற்றவர் தவாஃபுல் இஃபாலா செய்யாமல் சூரியன் மறைந்துவிட்டால் அவருக்கு அந்த சலுகை ரத்தாகிவிடும். அதாவது இஹ்ராமுடைய நிலைக்கு வந்து விடுவார். அதனால் அவர் தையல் ஆடை அணியவோ நறுமணம் பூசவோ கூடாது. இந்த நிலையை அடைந்தவர் தவாஃபுல் இஃபாலா முடித்த பின்னர்தான் தையல் ஆடை அணிதல், நறுமணம் பூசுதல் போன்ற சலுகையை பெற முடியும். அதே போல 10ஆம் நாளன்று கல்லெறிதல், பலியிடுதல், தலைமுடியை களைதல், தவாஃபுல் இஃபாலா ஆகிய வரிசைப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துள்ளார்கள். அதன்படி நாமும் செய்ய வேண்டும். எனினும் இந்த வணக்கங்களை முன்பின் மாற்றி செய்துவிட்டால் குற்றமில்லை. பிறகு மினாவுக்கு வந்து 11, 12, 13 ஆகிய நாட்களில் தங்க வேண்டும். தக்க காரணம் உள்ளவர்கள் மட்டும் மக்காவில் தங்கிக் கொண்டு மினாவில் வந்து கல்லெறியலாம். சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு 3 ஜமராக்களிலும் 7 கற்களை எறிய வேண்டும். மஸ்ஜிதுல் கைப் அருகிலுள்ள முதல் ஜம்ராவிலிருந்து கல்லெறிய துவங்க வேண்டும். ஒவ்வொரு சிறிய கல்லை எறியும் போதும் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூற வேண்டும். அதில் எறிந்து முடித்தவுடன் சற்று வலது பக்கமாக சென்று கிப்லாவை முன்னோக்கி கைகளை உயர்த்தி நீண்ட நேரம் துஆ செய்ய வேண்டும். பிறகு இரண்டாவது ஜம்ராவுக்கு வந்து முதல் ஜம்ராவை போன்றே கல்லெறிய வேண்டும். பிறகு இடது பக்கமாக சென்று கைகளை உயர்த்தி கிப்லாவை நோக்கி நீண்ட நேரம் துஆ செய்ய வேண்டும். அடுத்து மூன்றாவது ஜம்ராவுக்கு வந்து மக்கா நமது இடது புறமாகவும் மினா நமது வலது புறமாகவும் அமையுமாறு நின்று கல்லெறிய வேண்டும். இங்கு கல்லெறிந்த பிறகு அங்கு நிற்கக்கூடாது. துல்ஹஜ் பிறை 12 அன்று கல்லெறிவதற்காக செல்லுதல்.
பிறை 12 அன்றும் பிறை 11 போன்றே கல்லெறிய வேண்டும். பிறை 13 அன்று தங்காமல் 12வது நாளிலேயே ஊர் திரும்புவதற்கு அனுமதி உண்டு. எனினும் பிறை 13 அன்று தங்கி செல்வது நபி வழியாகும். தக்க காரணம் உள்ளவர்கள் 2 நாட்கள் எரிய வேண்டிய கற்களை ஒரே நாளில் எரியலாம். துல்ஹஜ் பிறை 13 அன்று கல்லெறிய செல்லுதல். பிறை 13 அன்றும் 11, 12 ஆகிய முந்தைய நாட்களில் கல் எறிந்ததைப் போன்றே எரிய வேண்டும். பிறை 12 அல்லது 13ஆம் நாள் கல்லெறியும் வணக்கம் முடிந்ததும் மஸ்ஜிதுல் ஹராமில் அதிகம் அதிகம் தொழ வேண்டும். அதிகம் அதிகம் தவாஃபும் செய்து கொள்ள வேண்டும். தேவைகள் முடிந்து பயணத்தை உறுதி செய்ததும் காபாவிற்கு சென்று தவாஃபுல் விதா விடைபெறும் தவாஃப் செய்ய வேண்டும். விடைபெறும் தவாஃபோடு ஹஜ்ஜுக்கான வணக்க நிரல்கள் நிறைவடைந்து விட்டது. ஊருக்கு செல்லும் போது ஜம்ஜம் நீரை எடுத்து செல்வது விரும்பத்தக்கது.